அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல பாத்தீங்கன்னா கர்ணநாதனின் சூட்சமங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு கர்ணநாதனோட வலிமையை பொறுத்து தான் நம்ம வந்து அந்த கர்ணநாதனை இயக்கலாமா இயக்கக்கூடாதா அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க ஒரு பர்டிகுலர் கர்ணத்துல பிறந்திருப்பாங்க. அந்த கர்ணநாதன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்துல பார்க்கணும். அவர் பாசிட்டிவா இருந்தாருன்னா பாசிட்டிவா நிறைய நல்ல பலன்கள் நடைபெறும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நாம ஒரு கர்ணத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒருத்தங்க கௌரவ கர்ணத்துல பிறந்திருக்காங்க. கௌரவம் அப்படிங்கிறது வந்து சனியோட கரணம். கடக லக்னத்துல பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி ஏழாம் இடத்துல ஆட்சியா உட்கார்ந்திருக்கு. ஸோ இவங்க வந்து தொடர்ந்து கௌரவ கரணத்தை இயக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது சனி ஏழாம் இடத்துல இருக்கிறனால திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து நாற்பத்தி எட்டு வயசாயும் திருமணம் ஆகாம இருந்தார். தொடர்ந்து கௌரவ கரணத்துக்கு போக போக அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவானுடைய புண்ணியம் அவருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உதவியா இருந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கர்ணநாதன் எப்படிப்பட்ட வலிமையில இருக்கார், எப்படிப்பட்ட தன்மையில இருக்கார், அவர் எப்படி தன்னுடைய பலனை வெளிப்படுத்துவாருங்கிறத துல்லியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் இந்த வகுப்பு எடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஐந்து நாள் வகுப்பு ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இது வந்து ஆன்லைன் ஜூம் கிளாஸ். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் இவங்க எல்லாருமே வந்து ஆஹ் கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாம இதுல கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து விளக்கமும் கொடுக்க போறேன். கர்ணநாதனை பத்தி விளக்கம் கொடுக்க போறேன். நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.